சுவை மிகுந்த உணவுகள், குறிப்பாக அசைவம் சமைக்கும் போது சுவை மிகுந்த உணவுகளுடைய பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுல கசகசான்னு சொல்லக்கூடிய ஒரு விதை, அது இல்லாத உணவே இருக்க முடியாது அப்படிங்கிறத பார்க்க முடியும். கசகசா உண்மையிலேயே சுவைக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சியான தருணங்களில் நாம் சமைக்கக்கூடிய எல்லா வகையான உணவுகளிலுமே இன்றைக்கு கசகசா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். கசகசாவுடைய முழுமையான குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடலுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய சிறந்த உணவு எதுனா கசகசா. நிறைய பெண் குழந்தைகள், அதே போல குழந்தைகள் அப்படியே பார்ப்பதற்கு நோய்வாய்ப்பட்ட மாதிரி எலும்பும் தோலுமா இருப்பாங்க. நல்லா சாப்பிட்றாங்க, எல்லாம் செய்யறாங்க, ஆனா பார்த்தா இவ்வளோ மோசமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா கசகசாவை தண்ணியில ஊற வச்சு அரைச்சி ஒரு சிறு கொட்டைப்பாக்களவு அல்லது ஒரு சுண்டைக்காய் அளவு குழந்தைகளுக்கு ராத்திரி படுக்கும்போது கசகசா கொடுத்து பால் கொடுக்க வைங்களேன். ஒரு 3 மாசம் கொடுங்களேன், அப்படியே உடம்பு புஷ்டி ஆகிறத நம்ம பார்க்கலாம்.